வணக்கம். எம்பெருமானார் திருவடிகளே போற்றி. இன்று நாம் 15வது பாசுரத்தை அனுபவிக்கின்றோம். இதில் பல சிறப்புகள் உண்டு. அதை படித்த பின்பு பார்த்து கொள்ளலாம். எல்லே! இளங்கிளியே! இன்னும் உறங்குதியோ? சில் என்று அழையின் மின் நங்கைமீர் போதருகின்றேன். வல்லே உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய்.